Tube Tamil வணக்கம். ரஷ்யா, ஈரான், ஹவுதி மூன்று பிரிவினரும் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் இரகசிய பேச்சு. செங்கடலில் கடல் வர்த்தகத்தை முறியடிக்க சூப்பர்சோனிக் ஏவுகணையை கேட்டு பேச்சுக்கள். லெபனானில் மட்டும் இஸ்ரேல் கால் வைக்குமாக இருந்தால் ஈரான் வேடிக்கை பார்த்து கொண்டு கைகட்டி கொண்டு இருக்காது, போர் வெடிக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரான் முழக்கம். இருபத்தி ஒரு நாட்கள் யுத்தத்தை நிறுத்துங்கள் என்று நிபுணர்கள் முன்வைத்த பிரேரணை தோல்வி, இஸ்ரேல் மறுப்பு. இருபத்தி ஒரு நாள் யுத்த நிறுத்தத்திற்கு இணங்க மாட்டோம், காசாவில் யுத்த நிறுத்தம் முதல் வேண்டும், ஹிஸ்புல்லா கருத்து. முழுமையான போருக்கு தயாராகும் இஸ்ரேல். இஸ்ரேலுக்கு போர் புரிவதற்கு ஐந்து தசம் மூன்று பில்லியன் டாலர்களை அவசரமாக ஒதுக்கியது அமெரிக்கா. அத்தனையும் ஆயுதம் வேண்டுவதற்காக. பிராந்தியம் வெடிக்கப் போகின்றது, எரிமலையாக வெடித்து கக்கப் போகின்றது. லண்டனில் அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் லாய்ட் ஆஸ்டின் கவலை. ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர் இஸ்ரேலின் தாக்குதலினால் தெற்கு லெபனானில் கொலை. அடுத்த கட்ட நகர்வு. எரிமலை ஒன்று கக்க மறந்து வேரோடு வெடித்து சிதறியது போல மத்திய கிழக்கு சிதறப்போகும் அபாயம். லெபனானில் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்ற போரை நிறுத்துவதற்காக சர்வதேச நிபுணர்கள் எடுத்த முயற்சி தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. இருபத்தி ஒரு நாட்கள் யுத்த நிறுத்தத்தை கடைபிடிப்போம் என்று கேட்டிருந்தார்கள். முதலில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தன்னளவில் இதற்கு இணங்கியிருந்தார். லெபனான் இணங்கியிருந்தது. ஆனால் ஹிஸ்புல்லா இணங்க மறுத்துவிட்டது. காரணம், முதலில் காசாவில் ஒரு யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துங்கள், சகோதரர்களிடையே யுத்த நிறுத்தம் இல்லாமல் நாங்கள் யுத்த நிறுத்தத்திற்குள் செல்வது பொருத்தமானதாக அமையாது. எனவே முதலில் காசா, அதற்கு பின் லெபனான் என்று ஹிஸ்புல்லா அடியோடு மறுத்துவிட்டது. காசாவில் யுத்த நிறுத்தம் இல்லாமல் லெபனானில் யுத்த நிறுத்தம் தேவையில்லை என்பது அவர்கள் நிலைப்பாடு. இந்த நிலையில் இஸ்ரேலும் கடைசியாக இருபத்தி ஒரு நாள் யுத்த நிறுத்தத்தை தூக்கி வீசி முழுமையான போர் சன்னதத்தில் இப்பொழுது நிற்கின்றது. ஈரான் கடைசி எச்சரிக்கையை வழங்கி இருக்கின்றது இஸ்ரேலுக்கு. ஈரான் மட்டும் கைகட்டி வேடிக்கை பார்க்கும் என்று கடந்த கால வரலாறுகளை நினைத்து கனவு காண வேண்டாம் என்று கடைசி எச்சரிக்கையை இஸ்ரேலுக்கு வழங்கி இருக்கின்றது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை கூட்டத்திற்கு வந்திருந்த வேளை ஊடகங்களிடையே பேசுகின்ற பொழுது இந்த காட்டமான கருத்தை தெரிவித்தார். இஸ்ரேலிய படைகள் லெபனானுக்குள் நுழையுமாக இருந்தால் அவர்கள் தனியாவர்த்தன கச்சேரியை இனி வைக்க முடியாது, ஈரான் அதை கைகட்டி பார்த்து கொண்டிருக்காது என்பதை உள்ளே நுழைகின்ற பொழுது நீங்கள் காண்பீர்கள், இது கடைசி எச்சரிக்கை என்று அவர் கூறினார். பிராந்தியம் முழுவதுமே போர் நெருப்பில் விழப்போகின்றது, அதற்கு பின்னர் ஈரானுக்கு பாதுகாப்பு என்பது எதுவும் இல்லை என்பதை மறந்து விடாதீர்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நேற்று இஸ்ரேலினுடைய படைத்துறை தளபதி ஹெர்சி ஜெலாவி இஸ்ரேலிய படைகள் போருக்கு சன்னதமேறி நிற்கின்றன, லெபனானுக்குள் நுழைவதற்கு தயார் என்று கூறியதற்கு பதிலடியாக ஐக்கிய நாடுகள் சபையில் ஈரானினுடைய இடி முழக்கம் கேட்டிருக்கின்றது. புதன்கிழமை மட்டும் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் எழுபத்தி ரெண்டு பேர் லெபனானில் கொல்லப்பட்டு இருநூற்றி முப்பத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் இந்த கருத்துக்களை கேட்ட இஸ்ரேலினுடைய ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதுவர் டென்னி டெனான், முதலில் பேசுங்கள், பேசி யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துங்கள், அப்படி ஒரு ஏற்பாட்டை செய்ய முடியாவிட்டால் அதற்கு பின்னர் அமைதியாக இருக்க முடியாது, இஸ்ரேல் போரை தொடரும் என்று தன்னுடைய கருத்தை கூறியிருக்கின்றார். இதற்கிடையில் ஈரான், ரஷ்யா, ஹவுதி ஆயுததாரிகள் ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரானில் இரண்டு தடவைகள் சந்தித்த இரகசிய பேச்சு அம்பலமாகி இருக்கின்றது. ரஷ்யாவிடம் இருக்கும் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள் பி எண்ணூறு ஆனிக்ஸை தங்களுக்கு தரும்படி ஹவுதி ஆயுததாரிகள் கோரியிருக்கின்றார்கள். இதற்கு பிரதிபலனாக இருநூறு இடைத்தூர ஏவுகணைகளை ரஷ்யாவிற்கு அன்பளிப்பாக வழங்கி இருக்கின்றது ஈரான். இப்பொழுது ஹவுதி ஆயுததாரிகள் செங்கடல் பகுதியில் கப்பல்கள் மீது நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல்களுக்கு பயன்படுத்துவது குருட்சர் ஏவுகணை. இது போதியது அல்ல. ரஷ்யாவினுடைய சூப்பர்சோனிக் பி எண்ணூறு ஆனிக்ஸ் கிடைக்குமாக இருந்தால் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவில் வருகின்ற வர்த்தக கப்பலையே மூழ்கடித்து விட முடியும் ஹவுதி ஆயுததாரிகளினால். அது மாத்திரமல்லாமல் அமெரிக்கா, பிரிட்டனினுடைய போர்க்கப்பல்களை கூட மூழ்கடிக்கக்கூடிய அளவிற்கு வல்லமை பெற்று விடுவார்கள். இது பற்றி ஏவுகணை பிரிவு நிபுணர் பாபியான் ஹின்ஸ் I I S S சிந்தனை பிரிவிலிருந்து கூறுகின்ற பொழுது, இந்த சூப்பர்சோனிக் ஏவுகணை மட்டும் ஹவுதி ஆயுததாரிகளிடம் கிடைக்குமாக இருந்தால் அது கேம் சேஞ்சராக அமையும் என்றும் போரின் ஆட்டத்தை மாற்றியமைத்து விடும் என்றும் கூறியிருக்கின்றார். ஏழு முக்கிய தகவல்கள் ரஷ்யா இன்னமும் இதற்கு இணங்கவில்லை என்று தெரிவிக்கின்றது. ரஷ்யா மீது மோசமான தாக்குதல்கள் நடைபெற்று ரஷ்யா பின்னடைவு காணும் நிலை வருமாக இருந்தால் இந்த நிலையில் மாற்றம் ஏற்படாது என்று கூற முடியாது. இதை கடலில் மட்டும் பாவிப்பது என்பதல்ல, தரையிலும் பாவிக்கலாம். இதை மட்டும் ஹவுதி ஆயுததாரிகளிடம் வழங்கினால் சவுதி அரேபியா மீது அவர்கள் தாக்குதல் நடத்தலாம் என்ற கலக்கம் சவுதி அரேபியாவிற்கு ஏற்பட்டிருக்கின்றது. இது மத்திய கிழக்கின் போர் அரசியல் ராஜதந்திர நில நடுக்கமாகவும் நில வெடிப்பாகவும் இருக்கின்றது. இதற்கிடையில் இனி இஸ்ரேலை காப்பாற்ற வேறு வழி தெரியாத அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஐந்து தசம் எட்டு பில்லியன் டாலர்களை உதவியாக வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இதில் மூன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர்கள் இராணுவ உபகரணங்களுக்காக வழங்க வேண்டும் அமெரிக்காவிடமே. அதுபோல எஞ்சிய பணத்தை ஏவுகணைகள் வாங்குவதற்காக வழங்க வேண்டும் அமெரிக்காவிடமே. எனவே பணத்தை அன்பளிப்பு செய்து அந்த அன்பளிப்பை திரும்ப தானே பெற்று அதற்கு பதிலாக ஆயுதத்தை வழங்குகின்றார்கள். இதற்கு பெயர் ஆயுதங்களை அன்பளிப்பாக வழங்குகின்றார்கள் என்று கூறுவதற்கு பதிலாக பணத்தை வழங்கி ஆயுதத்தை வழங்குகின்ற ஒரு முறையாக இது இருக்கின்றது. உக்ரைனுக்கும் இதுதான் நடைபெற்றிருக்கின்றது. இஸ்ரேலுக்கு இப்படி பணத்தை கொடுப்பீர்களாக இருந்தால் அவர்கள் இந்த பணத்திற்காகவே போரை தொடர்ந்து கொண்டிருப்பார்கள் என்று பாலஸ்தீன மேற்கு கரையினுடைய அதிபர் முகமது அப்பாஸ் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் பேசுகின்ற பொழுது கடும் கண்டனம் தெரிவித்து தயவு செய்து இஸ்ரேலுக்கு உதவ வேண்டாம் என்று கேட்டிருந்தார். ஆனால் அது காலங்கடந்த குரலாக இருந்தது. அமெரிக்கா பணத்தை ஒதுக்கிவிட்டது. இதற்கிடையில் ஹிஸ்புல்லாவினுடைய முன்னணி தலைவர் முகமது ஜரூர் இஸ்ரேலினுடைய தாக்குதலில் தென் லெபனான் பகுதியில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவருடைய மரணத்தை ஹிஸ்புல்லா இன்னமும் உறுதி செய்யவில்லை. ஹிஸ்புல்லாவினுடைய முன்னணி தலைவர்கள் இருக்கின்ற இடங்களை சரியான முறையில் தகவல் எடுத்த பின்னர் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் குறித்த தகவல்களை இஸ்ரேலுக்கு வழங்கியது யார் என்பதை ஹிஸ்புல்லா இன்னமும் கண்டுபிடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் முக்கியமான கருவிகளை பாவிக்கின்றார்களா, ஏ ஐ தொழில்நுட்பம் லெபனானுக்குள் இறங்கி இருக்கின்றதா என்பது குறித்த சிந்தனைகள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலிய படைகள் யுத்த நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டும். அதை தவிர்ப்பார்களாக இருந்தால் பணைய கைதிகளாக இருக்கும் இஸ்ரேலியர்களுடைய தலைவிதி மிக பெரும் பொறிக்கிடங்கில் சிக்கப்பட்டுவிடும் என்று பலத்த ஆர்ப்பாட்டங்கள் இப்பொழுது இஸ்ரேலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலில் நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டத்தை இஸ்ரேலிய அரசு கேட்குமாக இருந்தால் காசாவில் எப்பொழுதோ யுத்த நிறுத்தம் வந்திருக்கும். ஆனால் உக்ரைனில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் அதற்கு பதிலாக நாணயத்தினுடைய மறுபக்கமாக இருக்கின்ற மத்திய கிழக்கு போர் என்று வல்லரசுகளினுடைய நிகழ்ச்சி திட்டம் ஏட்டிக்கு போட்டியாக ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டிருக்கின்றது. மத்திய கிழக்கு பிராந்தியம் சுனாமியில் சிக்கப்பட்ட சுக்கான் இல்லாத படகு போல மத்திய கிழக்கு சுழல ஆரம்பித்திருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.